தந்தை லெவேயின் அன்பு பக்தர்களே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, உங்கள் அனைவரையும் லெவே அருங்காட்சியகத்திற்கு அன்போடு வரவேற்கின்றேன். சருகணி திரு இருதயங்களின் ஆலய வளாகத்தில் அமைந்திருக்கிற பங்கு பணியாளருடைய இல்லத்தில் இறை ஊழியர் லூயி மரி லெவே 17 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். 1956ஆம் ஆண்டு முதல் 1973ஆம் ஆண்டு வரை சருகணி பங்குத்தளத்தில் இறை ஊழியர் லூயி மரி லெவே ஆன்மீக ஆலோசகராக பணியாற்றியிருக்கிறார். பங்கு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின் 17 ஆண்டுகள் இங்கு தங்கியிருந்து இறை மக்களுக்கும் இந்த பகுதியிலே வாழ்ந்த அருட்தந்தையர்கள் அருட்சகோதரிகளுக்கும் ஆன்மீக குருவாக பணியாற்றியிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் அவர் வாழ்ந்த இல்லம்தான் இன்று லெவே அருங்காட்சியகமாக திகழ்கிறது. அவர் தங்கி வாழ்ந்த அறையை மையப்படுத்தி இருக்கின்ற இந்த அருங்காட்சியகம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. எனவே லெவே அருங்காட்சியகத்திற்குள் நாம் செல்வோம். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி இங்கே பார்ப்போம். லெவே அருங்காட்சியகத்துக்குள் நுழைந்தவுடன் அவர் கற்றுக் கொடுத்த ஓ இயேசுவே அன்பின் அரசே, உமது அன்புள்ள இரக்கத்தை நம்புகிறேன் என்ற ஜெபமானது பாடலாக ஒலித்து கொண்டே இருக்கிறது. எனவே உள்ளே நுழைந்து வெளியே வருவது முதல் இந்த பாடலை நாம் மீண்டும் மீண்டுமாக கேட்டுக்கொண்டே அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அவர் பிறந்த பிரான்ஸ் நாடு, ரென் உயர் மறை மாவட்டம், அவர் பிறந்து வளர்ந்த லயே என்ற கிராமம், அவருடைய பெற்றோருடைய வீடு, இவையெல்லாம் முதல் அறையிலே காட்சியாக வைக்கப்பட்டிருக்கின்றன.
ஓ இயேசுவே, அன்பின் அரசரே, உம் அன்புள்ள இரக்கத்தை நம்புகிறேன், நான் நம்புகிறேன். ஓ இயேசுவே, அன்பின் அரசரே, உம் அன்புள்ள இரக்கத்தை நம்புகிறேன், நான் நம்புகிறேன்.
இரண்டாவது அறையில் அவர் பங்கு லயே புனித பேதுரு ஆலயம், அந்த ஆலயம் அவர் திருமுழுக்கு பெற்ற இடம் மற்றும் அவருடைய குடும்பத்தார், உடன் பிறந்தோர், உறவினர்கள், இவர்களை பற்றிய விவரங்கள் எல்லாம் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. அதைத் தொடர்ந்து அவர் படித்த பள்ளிக்கூடம், தொடக்கப்பள்ளி, உயர்நிலைப் பள்ளி, அதைத் தொடர்ந்து அவர் படித்த குறுமடங்கள், குருத்துவ பட்டம் பெற்ற வரை அதை பற்றிய விவரங்கள் எல்லாம் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. இறை ஊழியர் லூயி மரி லெவே 1920ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 13ஆம் நாள் குருப்பட்டம் பெற்றார். அதைத் தொடர்ந்து முதல் முதலாக நமது சிவகங்கை மறைமாவட்டத்தில் ஆண்டாவூரணி பங்கில் பங்கு பணியாளராக பொறுப்பேற்றார். ஆண்டாவூரணியில் 22 ஆண்டுகள் 1921இலிருந்து 1943ஆம் ஆண்டு வரை அவர் பங்கு பணியாளராக பணியாற்றினார். அவர் பணியாற்றிய ஆண்டாவூரணி பங்கு தளத்தை பற்றிய புகைப்படங்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அவர் கட்டிய இறை இரக்க நாயகி ஆலயம் இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
உம் அன்பை நான் கண்டேன் கல்வாரி சிலுவையில், உம் அன்பை நான் கண்டேன் கல்வாரி சிலுவையில், உம் இரக்கத்தை நான் கண்டேன் உம் கனிவான செயல்களில், உம் இரக்கத்தை நான் கண்டேன், உம் கனிவான செயல்களில். ஓ இயேசுவே.
லெவே அருங்காட்சியகத்தின் ஒரு சிறப்பு அம்சம் இந்த ஒளித்திரைக்கூடம். இறை ஊழியர் லூயிமரி லெவே அவருடைய வாழ்க்கை வரலாற்றை இங்கே காணொளி காட்சியிலே காணலாம். ஒரு ஆவணப்படம் தயார் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே லெவே அருங்காட்சியகத்துக்கு வருகின்றவர்கள் இந்த ஆவணப்படத்தை கண்டு அவருடைய முழுமையான வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம். தந்தை லெவே ஆண்டாவூரணியில் 22 ஆண்டுகள் பங்குத்தந்தையாக பணியாற்றிய பின் ராமநாதபுரம் பங்கிற்கு பணியிட மாற்றம் பெற்றார். 1943ஆம் ஆண்டு ஆண்டாவூரணியிலிருந்து அவர் ராமநாதபுரம் சென்று அங்கு பங்கு பணியாளராக பொறுப்பேற்றார். 13 ஆண்டுகள், அதாவது 1943 1956ஆம் ஆண்டு வரை ராமநாதபுரம் புனித ஜெபமாலை அன்னை ஆலயத்தில் பங்கு பணியாளராக சிறப்பாக பணியாற்றினார். அவர் பணியாற்றியதற்குரிய புகைப்படங்கள் இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன.
அன்பின் அரசரே, உம் அன்புள்ள இரக்கத்தை நம்புகிறேன், நான் நம்புகிறேன். ஓ இயேசுவே, அன்பின் அரசரே, உம் அன்புள்ள இரக்கத்தை நம்புகிறேன், நான் நம்புகிறேன்.
இறை ஊழியர் லெவே ராமநாதபுரம் பங்கிலே பங்கு பணியாளராக பணியாற்றி முடித்த பின்னர் சருகணிக்கு வந்தார். பங்கு பணியிலிருந்து அவரை ஓய்வுக்காகத்தான் சருகணிக்கு அனுப்பினார்கள். 1956ஆம் ஆண்டிலிருந்து 1973ஆம் ஆண்டு வரை ஆன்மீக குருவாக சருகணியில் தங்கி பணியாற்றினார். எனவே பங்கு பணியிலிருந்து அவர் ஓய்வு பெறவில்லை. பங்குத்தந்தை என்ற நிலையில் இல்லை என்றாலும் கிராமங்களுக்கு சென்று அவர் பணியாற்றினார். அவர் 17 ஆண்டுகள் சருகணியிலிருந்து பணியாற்றியதற்குரிய சான்றுகள் தான் இங்கே புகைப்படங்களாக வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த 17 ஆண்டுகளில் அவருடைய குருத்துவ பொன் விழா இங்கே நடைபெற்றது. 1970ஆம் ஆண்டு அவருடைய அண்ணன் மகள் அருட்சகோதரி இயேசுவின் மேரி அவர்கள் இங்கே சருகணிக்கு வந்திருந்தார்கள். அவர்கள் வந்த காலகட்டத்திலே சருகணியில் அருட்பணியாளர்கள் இறைமக்கள் எல்லோரும் இணைந்து தந்தை லெவேவுடைய குருத்துவ பொன் விழாவை மிக சிறப்பாக கொண்டாடினார்கள். அது பற்றிய புகைப்பட காட்சியும் இங்கே இருக்கின்றன.
உம் பரிவை நான் கண்டேன், உம் அன்புக்கு முடிவில்லை. உம் பரிவை நான் கண்டேன், உம் அன்புக்கு முடிவில்லை. நீர் பேரன்பை பொழிகின்றீர், உம் இரக்கம் தீராதது. நீர் பேரன்பை பொழிகின்றீர், உம் இரக்கம் தீராதது. ஓ இயேசுவே, அன்பின் அரசரே, உம் அன்புள்ள இரக்கத்தை நம்புகிறேன், நான் நம்புகிறேன். ஓ இயேசுவே, அன்பின் அரசரே, உம் அன்புள்ள இரக்கத்தை நம்புகிறேன், நான் நம்புகிறேன், நம்புகிறேன், நான் நம்புகிறேன், நம்புகிறேன், நான் நம்புகிறேன்.
இறை ஊழியர் லூயி மரி லெவே அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் லெவே அருங்காட்சியகத்தில் ஒரு தனி அறையில் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அருங்காட்சியகத்தின் முக்கியமான இடம் இந்த ரெலிக்வரி, புனித பொருட்கள் அடங்கிய இடம். தந்தை லெவே அவர்கள் திருப்பலிக்கு பயன்படுத்திய புனித பாத்திரங்கள் இங்கே இருக்கின்றன. அவர் பயன்படுத்திய கட்டளை ஜெப புத்தகம், ஜெபமாலை இங்கே இருக்கின்றன. மேலும் அவர் அணிந்திருந்த சிவப்பு கச்சை, பயன்படுத்திய தொப்பி, அவருடைய கைக்கம்பு, இவை அனைத்தும் இங்கே புனித பொருட்களாக பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன. எனவே லெவே அருங்காட்சியகத்தின் ஒரு முக்கியமான இடம் இந்த அறை.
லெவே அருங்காட்சியகத்தின் இன்னொரு முக்கியமான அம்சம் சரணாலயம், ஜெப அறை. தந்தை லெவே இயேசு சபையினுடைய துறவியாக இருந்ததால் திருஇருதய ஆண்டவர் மேல் அதிகமான பக்தியும் நம்பிக்கையும் கொண்டிருந்தார். இயேசு சபையின் அடையாளமாக இருக்கின்ற இந்த திரு இருதய ஆண்டவருடைய படத்தை இங்கே மையமாக வைத்திருக்கிறோம். அவர் சிறு வயதிலிருந்தே அன்னை மரியா மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தவர். காலையில் எழும்பொழுதே அவருடைய படத்தை பார்த்து தான் அவர் ஜெபித்து எழுந்திருப்பாராம். அவருடைய வீட்டில் வைக்கப்பட்டிருந்த அந்த படத்தினுடைய காப்பி தான் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல புனித குழந்தை தெரசம்மாள் மீது அளவு கடந்த பக்தி கொண்டிருந்தவர். அவர் கொடுத்த அந்த படம் இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. புனித அருளானந்தர் மீது மிகுந்த பக்தி கொண்டு அவருடைய புனித பட்டத்திற்காக உழைத்தார். எனவே புனித அருளானந்தருடைய படம் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இறை ஊழியர் உதயமாகும் புனிதர் என்று போற்றப்படுகின்ற நிலையிலே அவருடைய படமும் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஜெப அறையில் நீங்கள் வந்து ஜெபித்து இறை அனுபவம் பெற்றுச் செல்ல உங்களை அன்போடு அழைக்கிறேன்.
உம் பரிவை நான் கண்டேன், உம் அன்புக்கு முடிவில்லை.
இறை ஊழியர் லூயி மரி லெவே 1973ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 21ஆம் நாள் இறைவனடி சென்றார். அவருடைய அடக்கச் சடங்கு அடுத்த நாள் 22ஆம் தேதி சருகணியில் நடைபெற்றது. ஆயர்கள், குருக்கள், துறவியர், பொதுநிலையினர் என பலர் இந்த அடக்கச் சடங்குகளை கலந்து கொண்டார்கள். இந்த ஆசந்தியில்தான் அருட்தந்தையர்கள் தந்தை லெவே அவர்களை சுமந்து சருகையினுடைய வீதிகளிலே வலம் வந்து இறுதியாக அவரை அடக்கம் செய்தார்கள். அவருடைய அடக்கச் சடங்கு சருகணி திரு இருதய ஆலயங்களின் ஆலய வளாகத்தில் தான் நடைபெற்றது. அவர் அடக்கம் செய்யப்பட்ட அந்த சமயத்தில் இருந்த கல்லறை, முதல் கல்லறை இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. இன்று அந்த கல்லறை மாற்றி அமைக்கப்பட்டு நினைவிடமாக புதுப்பிக்கப்பட்டிருக்கின்றது. தந்தை லெவேயின் அன்பு பக்தர்களே, லெவே அருங்காட்சியகத்தின் மையமாக இருப்பது அவர் வாழ்ந்த தங்கியிருந்த இந்த எளிய அறைதான். இந்த அறைக்கு உதயமாகும் புனிதனாக போற்றப்படும் தந்தை லெவேயினுடைய அறைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன், அழைத்துச் செல்கிறேன். இந்த எளிய அறையில்தான் இறை ஊழியர் லூயி மரி லெவே 17 ஆண்டுகள் தங்கியிருந்தார்.
இங்கே தங்கியிருந்து மக்களுக்கெல்லாம் அவர் ஆன்மீக ஆலோசகராக பணியாற்றினார். அதிலும் குறிப்பாக இந்த இடத்தில்தான் அவர் எப்பொழுதும் அமர்ந்திருப்பாராம். மக்களை இங்கிருந்துதான் அவர் ஜெபித்து ஆசீர்வதிப்பாராம். எனவே இந்த புனித இடத்திற்கு வந்து தந்தை லெவேருடைய பரிந்துரையும் ஆசிரையும் பெற்றுச் செல்ல உங்களை அழைக்கின்றேன்.
உம் பரிவை நான் கண்டேன், உம் அன்புக்கு முடிவில்லை. உம் பரிவை நான் கண்டேன், உம் அன்புக்கு முடிவில்லை. நீர் பேரன்பை பொழிகின்றீர், உம் இரக்கம் தீராதது. நீர் பேரன்பை பொழிகின்றீர், உம் இரக்கம் தீராதது. ஓ இயேசுவே,
தந்தை லெவேயின் அன்பு பக்தர்களே, மாதா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, லெவே அருங்காட்சியகத்துக்கு வாருங்கள். லெவே அருங்காட்சியகம் இறை ஊழியர் லெவே அவருடைய புனித வாழ்க்கைக்கு, புண்ணிய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்கிறது. இங்கே அவருடைய வாழ்க்கை வரலாற்றையும் பணிகளையும் பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதைவிட மேலாக நீங்கள் அவரோடு பயணிக்கலாம். அவருடைய வாழ்க்கையை தெரிந்து கொண்டு அவர் மீது பக்தி கொண்டு அவரை நோக்கி மன்றாடி அவருடைய பரிந்துரை வழியாக ஏராளமான நன்மைகளை பெற்றுச் செல்லுங்கள். தந்தை லெவே அவருடைய ஆற்றல் மிகு வல்லமை மிகு பரிந்துரை வழியாக உங்கள் அனைவருக்கும் இறை ஆசீர் நிறைய கிடைக்கட்டும். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.
அன்பின் அரசரே, உம் அன்புள்ள இரக்கத்தை நம்புகிறேன், நான் நம்புகிறேன். ஓ இயேசுவே, அன்பின் அரசரே, உம் அன்புள்ள இரக்கத்தை நம்புகிறேன், நான் நம்புகிறேன், நம்புகிறேன், நான் நம்புகிறேன், நம்புகிறேன், நான் நம்புகிறேன்.
இறை ஊழியர் லூயி மரி லெவே அவர்களுக்கான புனிதர் பெற்ற திருப்பணி 2016ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் அதிகாரப்பூர்வமாக நம்முடைய மறை மாவட்டத்தில் தொடங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அவருடைய வாழ்க்கை பற்றிய ஆய்வை வேண்டுகையாளர் என்ற முறையில் நான் மேற்கொண்டேன். முதலில் 2017ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டுக்கு சென்று தந்தை லெவே அவர்கள் பிறந்து வளர்ந்த இடங்களில் ஆய்வை மேற்கொண்டு ஆவணங்களையும் புகைப்படங்களையும் சேகரித்தேன்.
அதே போல நமது சிவகங்கை மறை மாவட்டத்தில் அவர் பணியாற்றிய ஆண்டாவூரணி, ராமநாதபுரம், சருகணி ஆகிய பங்குத்தளங்களிலும் கிளை கிராமங்களிலும் சென்று ஆய்வை மேற்கொண்டதன் அடிப்படையில் சேகரிக்கப்பட்ட புகைப்படங்கள், ஆவணங்கள் தான் இங்கே லெவே அருங்காட்சியகத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த லெவே அருங்காட்சியகம் புனிதர் பெற்ற திருப்பணியினுடைய ஆய்வினுடைய வெளிப்பாடாகவும் அமைந்திருக்கிறது. தந்தை லெவே அவர்கள் விரைவில் அருளாளர் பட்டம் பெற அனைவரும் ஜெபியுங்கள். தந்தை லெவேவுடைய பரிந்துரை வழியாக இறை ஆசிரை நீங்கள் அனைவரும் பெற்றுக்கொள்ள வாழ்த்துகிறேன்.
ஓ இயேசுவே, அன்பின் அரசரே, உம் அன்புள்ள இரக்கத்தை நம்புகிறேன், நான் நம்புகிறேன். ஓ இயேசுவே.